சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் திரு மாணிக்கவாசக பெருமானார் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடலில் இன்றைய தினம் நான்காவது பாடலை சிந்திப்பதற்கு இன்று நமக்கு இறையருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில் இந்த பாடலை பற்றி நாம் இன்று சிந்திப்போம். அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை சிறியேன் சிவபாலா வணங்கிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். இந்த மார்கழி மாதத்தில் பாடுகின்ற பாடல்கள் எல்லாமே சக்தியை வியந்து பாடுகின்ற பாடல்கள். மாணிக்கவாசக பெருமான் சக்தியை வியந்து பாடுகிறார். அப்படி அந்த காலத்து பெண்கள் எல்லாம் என்ன செய்வார்களாம், ஆற்றுக்கோ அல்லது குளத்திற்கோ மொத்தமாக சேர்ந்து அதிகாலையில் எழுந்து சென்று அங்கு உள்ள மணலால் ஒரு உருவம் செய்து வைத்து அந்த உருவத்தை அம்பாலாக பாவனை செய்து குளித்து விட்டு வந்து அந்த உருவத்தை சுற்றி சுற்றி வந்து ஒரு அதாவது ஒரு சிவலிங்கம் மாதிரி அப்படி சுத்தி சுத்தி வந்து எம்பாவாய் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாடு மாதிரி அம்பாலா அதை வந்து பாவனை செய்து அதை அனைவரும் வழிபாடு செய்வார்களாம். அந்த எம்பாவாய் அப்படிங்கிறது அம்பாலை வந்து அழைப்பது போலவா இந்த சொல். அப்படி எல்லாருமே வந்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். அதை அந்த காலத்து வழக்கத்தை அதுக்கு அடுத்தபடியாக வந்த நம்ம நாச்சியார் திரு எம்பாவை பாடல்கள் வைணவத்திலும் இருக்கிறது. ஆண்டாள் அதை பார்த்து ஆண்டாள் அம்மங்கை அவங்களும் கண்ணனை அதிகாலையில் வழிபடுவது போல அந்த பாடல் வைணவத்தில் இருக்கிறது. சைவத்திற்கு நமக்கு கிடைத்த பொக்கிஷமாக மாணிக்க வாசக பெருமானாரும் அதே போன்று நமக்கு அந்த பழமையை எடுத்து நமக்கெல்லாம் இங்கே அதிகாலையில் எழுந்து பெண்கள் நீராட போவது போல நமக்கு இங்கே அருளியிருக்கிறார். ஆக எம்பாவா என்ற சொல் சக்தியை குறிக்கின்ற ஒரு சொல். இந்த சக்தியின் சக்தி வேறு, சிவன் வேறு அல்ல, இருவரும் ஒருவர் தான். சிவபெருமான் வந்து தனிமையில உட்கார்ந்திருக்கிறாரு, நாம் எல்லாம் வழிபடுகிறோம். வழி அத அப்படி வழிபாடு செய்கின்ற நமக்கு நன்மையை செய்ய வேண்டும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு நினைவு, ஒரு ஆற்றல் வருகிறது. அந்த ஆற்றலானது சிவபெருமானை விட்டு கொஞ்சம் மனசாட்சி போல தள்ளி நிற்குது.
அந்த தள்ளி நின்று அருள் செய்யக்கூடிய அந்த சக்தி தான் அருள் சக்தி. அவங்க தான் அம்பாள். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் பாட்டுக்கு சிவனேன்னு கடந்த. அப்ப தனியா இருப்பது ஒன்று, தன்னுடைய நினைவுக்காக மனசாட்சி போல தனியா நின்று நம்மளை கேள்வி கேட்பது போல அருள் செய்கின்றாள் அம்பாள். அந்த சக்தியானது ஒன்று. அப்ப அம்பாள் வேறு, ஐயன் வேறல்ல, இருவரும் ஒன்றுதான் அப்படி என்று நமக்கு அருளாளர்கள் தொகுத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த நாலாவது பாடல்ல அதே போன்று இன்றும் ஒரு பெண் தூங்கி விடுகிறாள். அதாவது ஒரு பன்னெண்டு வயசு பெண்கள்ல ஆரம்பிச்சு அதுக்கு படிப்படியாக வயது குறைகின்ற பெண்கள் எல்லாம் ஒரு ஒரு நாளும் தூங்கி கொண்டு தூங்கி விடுகிறார்கள். இன்னைக்கு ஒரு பெண் தூங்கி விடுகிறாள். ஒரு ஒன்பது வயசு இருக்கும் அந்த பெண்ணுக்கு. மற்ற பெண்கள் எல்லாம் எந்திரிச்சு வருவாங்க. ஆனா சிவபெருமான் மீது அளவற்ற பாசம் வைத்தவள் இந்த பெண் தூங்கி விடுகிறாள். மற்ற பெண்கள் எல்லாம் இன்றைய தினம் எழுந்து, அடியே வாங்க, இந்த வீட்டில் போய் அந்த அவ மட்டும் தூங்கிட்டா அவளை போய் நம்ம எழுப்பிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த உறங்கிக் கொண்டு இருக்கின்ற மற்றொரு பெண் வீட்டிற்கு வாசலில் வந்து எழுப்புகிறார்கள். எப்படி எழுப்புகிறார் தெரியுமா? இந்த பாடலை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். உள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, உள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவோ, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். வந்த பெண்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணை கேட்கிறார்கள், ஒல்லி திலநகையாய் இன்னும் புலந்தின்றோம். இந்த ஒல்னி திலகம் அப்படின்னா முத்து அப்படின்னு ஒரு பொருள் இருக்குதான். வைரம் முத்து அந்த மாதிரி ஒரு உள் நித்திலகம். அப்படி முத்துக்கணை போன்று சிறு சிரிக்கின்ற பெண்ணே.
உனக்கு மட்டும் இன்னும் விடியவில்லையா? இன்னும் புணர்ந்தின்றோ? அடியே நாங்கள் எல்லாம் வந்துவிட்டோம், உனக்கு மட்டும் இன்னும் விடியலையாடி, நாங்க வந்து வாசல்ல நிக்கிறோமே அப்படின்னு வந்த பெண்கள் எல்லாம் அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். உறங்கிக் கொண்டிருந்த பெண் உடனே எழுந்து கேட்கிறாள் அங்க வந்த பெண்களை எல்லாம், அடியே வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ? கிளிகளை போன்று அழகாக பேசுகின்ற அழகான பெண்களே, கிளிமொழி போன்று சிவனை பாடுகின்ற பேசுகின்ற பெண்கள் எல்லாரும் வந்தாரோ? அடியே எல்லாரும் வந்துட்டாங்களா? இல்ல யாராவது இன்னும் வரணுமா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். வந்தவங்கெல்லாம் எண்ணிக்கொடு உள்ளவா, அதாவது நான் வந்துட்டேன், அதாவது எப்படின்னா இப்ப நான் தேன்மதி வந்துட்டேன், சிவானி வந்துட்டேன், ஸ்ரேயா வந்துட்டேன், துர்கா வந்துட்டேன். இந்த ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ் போடும்போது பேர் சொல்லும்போது சொல்லுவாங்க இல்லையா, உள்ளேனையா உள்ளேனையா, அந்த மாதிரி ஒருத்தர் ஒருவர் ஒருவராக எல்லாரும் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். மோகிதா வந்துட்டேன் அப்படின்னு எல்லாரும் உள்ள வர்றாங்க. எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம். அந்த பெண் கேட்டதுக்கு சொன்னாங்க, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும். அடியே நாங்கள் ஒருவர் ஒருவராக உள்ளே வந்து கொண்டு இருக்கிறோம், எண்ணிக்கொண்டு இருக்கிறோம், அவ்வளவும் நாங்க சொல்றோம். ஆனா அந்த எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரும் நாங்க உள்ள வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்ற அந்த நேரத்துல மறுபடியும் போய் நீ தூங்கிடாத, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அவ்வளவும் சொல்றோம், நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்னு ஒருத்தர் ஒருத்தரா நாங்க சொல்றோம், எண்ணிக்கிட்டே சொல்றோம். அந்த நேரத்துல நீ போய் தூங்கிடாத. அதாவது நம்ம எல்லாரும் கிளம்பிடுவோம் வெளியே. அப்ப அந்த வீட்டுல யாராவது ஒருத்தர் மட்டும் ரொம்ப லேட் பண்ணுவாங்க. எல்லாரும் கிளம்பியாச்சு, இந்த அந்த பொண்ணு வந்துட்டாளா? வரல, சரி அவ வர்றதுக்குள்ளார நான் இன்னொரு வேலை இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், அவ வரட்டும் அப்படின்னு ஏதாவது ஒரு வேலையை ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பெண் கேட்கிறாள், எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு. எல்லாரும் நாங்க வர்றோம், எல்லாரும் நாங்க எங்க பேரை சொல்லிக்கிட்டே உள்ள வர்றோம். ஆனா அந்த அந்த நேரத்துக்குள்ள கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அடியே அந்த நேரத்துல போய் நீ போய் மறுபடியும் படுத்து தூங்கி காலத்தை போக்கி விடாதே அப்படின்னு இன்னொரு பெண் சொல்கிறாள். அதுக்கு பதிலடி கொடுக்கிறாள் விழித்த பெண். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுபொருளை கண்ணுக்கு இனியானை. விண்ணுக்கு ஒரு மருந்து, தேவர்களுக்கெல்லாம் அமுதம் போன்றவர், வேதத்துக்கெல்லாம் விழுபொருளாக இருக்கின்றவர். விழுபொருள் என்றால் உயர்ந்த பொருள் என்று அர்த்தம். அப்படி வேதத்திற்கெல்லாம் உயர்ந்த பொருளாக இருக்கின்ற சிவபெருமானை, அப்படிப்பட்டவன் யார் என்றால் நாம் கண்ணுக்கு இனிமையானவன், கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம். அப்படி சிவபெருமானை நாம் பாடும் பொழுது எல்லாமே நம்முடைய உள்ளம் கசிந்து உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம்.
இந்த சிவபெருமானை நம்ம பாட பாட நம்மளுடைய உள்ளமெல்லாம் கசிந்து உள்ளம் உள்ள நெக்கு நின்று உருகி அப்படி நாங்கெல்லாம் உருக யாமாட்டோம். நீயே வந்து எண்ணிக்குறையில். அப்படி ஒருவேளை உனக்கு சந்தேகமாக இருந்தா நீயே வந்து எண்ணிக்க, ஒருத்தொருத்தவங்களா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு எண்ணிட்டு அதுக்கு பிறகு போய் நீ வேணா தூங்கு. நாங்க எல்லாரும் வந்துட்டோம், இப்ப லைனா ஒருத்தொருத்தவங்களா உள்ள வராங்க. தேன்மதி வந்துட்டேன், மோகிதா வந்துட்டேன், ஸ்ரேயா வந்துட்டேன், துர்கா வந்துட்டேன், சிவானி வந்துட்டேன், விஜயலட்சுமி வந்துட்டேன் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தராக ஒரு ஒரு பெண்களாக லைனாக அப்படி லைனா சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை உனக்கு அதுலேயும் சந்தேகமா இருந்தா நீயே வந்து எண்ணிக்கோ. எண்ணி குறையில் அப்படி ஒருவேளை எண்ணி பாரு, அதுல யாராவது ஒருத்தர் வராம இருந்தா மறுபடியும் நீ போய் வேணா தூங்கிக்கோ. ஆனால் சிவபெருமான் உயர்ந்த பொருளானவன். அப்படிப்பட்ட உயர்ந்த பொருளாக இருக்கிற சிவபெருமான் விண்ணோ விண்ணோர்களுக்கெல்லாம் அமுதம் போன்றவன். அப்படிப்பட்டவன் கீழே இறங்கி வந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து நம்ம எல்லாம் உய்வு பெறுவதற்காக இங்கே வந்திருக்கிறார். சிவபெருமான் எங்க வராரு? பூமிக்கு அல்லவா வந்திருக்கிறார். விண்ணவர்களுக்கெல்லாம் தன்னுடைய பாதத்தை காட்டவில்லையா? விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். அப்படிப்பட்ட சிவபெருமான் இந்த மண்ணுலகத்தில் வந்து அந்த பாதத்தை தந்து அருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலவன். இங்க அல்லவா அந்த இரண்டாவது பாடல்ல சொல்றாரு அந்த பெண்மன், சிவபெருமான் நமக்காக அல்லவா நம்ம இங்க பூமியில இறங்கி வந்து அருளாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானை நாம் எல்லாம் பாடினோமேயானால் பாடி கசிந்து உள்ளம் உருக வேண்டும். அப்படிப்பட்ட பெருமானை பாட பாடி வழிபாடு செய்வதற்காக நாங்கள் எல்லாம் செல்கிறோம். அப்படி ஒருவேளை எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். அப்படி ஒருவேளை எண்ணி குறைஞ்சதுன்னா நீ போய் தூங்குடி அப்படின்னு இந்த அடிக்கடி இங்க வந்து பேசிக்கொள்கிறார்கள் இந்த பாடல்ல. ஏற்கனவே உள்ள பெண் வந்து நான் ஏதோ தூங்கிட்டேன், என்னுடைய குற்றங்களை நீங்க எல்லாம் பொறுத்துக்க கூடாதா, அதுக்காக இப்படியாடி என்னை வந்து திட்டுவீங்க, புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ அப்படின்னு ஏற்கனவே சொன்னவங்க இந்த பாட்டுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் உடனடியாக எழுந்து கொள்கிறாள். எழுந்த உடனே பதில் கொடுக்கிறாள். வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்துட்டாங்களாடி அப்படின்னு கேட்கிறாங்க. இவங்க வந்தவங்க கேட்கிறாங்க, ஒன்னி திலநகையாய் அடியே உனக்கு மட்டும் இன்னும் பொழுது விடியலையா, நீ மட்டும் தூங்கிட்டு இருக்கியேன்னாங்க. அடியே எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எண்ணிக்கொண்டு உள்ளவா, எல்லாரும் வாங்கடி உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அதுக்கு நாங்க எல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம், அவ்வளவும் நாங்க ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் பேரை சொல்லிக்கிட்டு உள்ள வரோம். அந்த நேரத்துல நீ வந்து ஒரு இருபது பேர் வரோம்னா ஒரு ஒரு ஆளுக்கு அஞ்சு செகண்ட்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நூறு செகண்ட். அந்த நேரத்தில் கண்ணை துயின்று அவமே நீ போய் மறுபடியும் படுத்து காலத்தை போக்கிறாதடி. சிவபெருமான் விண்ணுக்கெல்லாம் மருந்தாக இருக்கிறவர், உயர்ந்த பொருளாகிய பரம்பொருள் நமக்கெல்லாம் இந்த பூமியின் கண் வந்து நமக்கெல்லாம் அருள் செய்வதற்காக இந்த மாதத்துல நமக்கு வந்து அருள் செய்கிறாரு. அப்படிப்பட்டவன் கண்ணுக்கு இனிமையானவன், பார்ப்பவர்களுடைய கண்ணுக்கு நன்மையை தரக்கூடியவன், கண்ணுக்கு இனியவன். நிறைய சொல்லலாம். பா அவ அப்படிப்பட்ட பெருமான பாடி உள்ள நம்மெல்லாம் கசிந்து உள்ள முருக உள்நக்க நின்றுருக யாமாட்டோம். நம்மெல்லாம் போய் பாடணும் இல்லையாடி. அதனால நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவா என்ற இந்த பாடலுடைய பொருளாக பெண்கள் உரையாடி கொண்டிருப்பதுதான் இந்த பாடலாக மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கிறார். ஆக இன்றைய தினம் நான்காவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் நமக்கு திருவருள் கூட்டியுள்ளார். நாளைய தினம் மீண்டும் ஐந்தாவது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொல்லாதோ. நானும் புதிய அடியார் தான். என்னுடைய குற்றங்களை எல்லாம் இதை கேட்கின் கேட்கின்ற பழைய அடியார்கள் என்னுடைய குற்றங்களையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.